ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்கள் எல்லாரும் நல்லா வந்து புரிஞ்சுக்கோங்க. இப்போ நடக்கிறது எல்லாமே வந்து பாருங்கள், ஒன்று சொல்கிறாங்க, வேறு ஒன்று நடக்குது. இன்றைக்கி நடக்கும்னு சொல்கிறாங்க, ஆனால் அது வந்து இன்றைக்கி நடக்கவே இல்லை. ஸோ இந்த மாதிரி தான் வந்து போயிட்டுருக்கு. இருந்தாலும் அப்பர் பிரைமரி தன்னார்வலர்கள் எல்லாருமே வந்து ரொம்ப ஒரு மன கஷ்டத்தில் தான் இருக்காங்க. யாருமே வந்து ரொம்ப ஹாப்பியாலாம் வந்து இல்லை, ஓகே இல்லம் தேடி கல்வி வந்து க்ளோஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எல்லாருக்குமே அந்த வருத்தம் இருக்குது. ஒரு சில டிஸ்ட்ரிக்ஸ் வந்து அந்த வருத்தத்தை வந்து பொறுத்துக்க முடியாமல், தாங்கிக்க முடியாமல், இல்லை திரும்பவும் வந்து எங்களுக்கு இல்லம் தேடி கல்வி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கவுங்க கலெக்டர் ஆஃபீஸில் போயிட்டு மனுவையும் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஏற்கனவே வந்து நம்ம பார்த்தோம், தூத்துக்குடி மாவட்ட தன்னார்வலர்கள் போயிட்டு கொடுத்தாங்க. அதே போல் வந்து அவங்க எல்லாத்தையுமே வந்து எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. நாங்கள் இது இதெல்லாம் வந்து இருக்கோம், இவ்வளோ வந்து நாங்கள் செஞ்சுருக்கோம், நாங்கள் கேட்குறது எங்கள் பிள்ளைங்களுக்கு பாடம் எடுக்கிறோம் அப்படிங்கிறது தானே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதே போல் நேற்று திருச்சி மாவட்ட தன்னார்வலர்களும் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு மாவட்ட தன்னார்வலர்களுமே வந்து ஆட்சியர் அலுவலகத்தில் போயிட்டு நாங்கள் வந்து மனு கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம வந்து நல்லா தெரிஞ்சுக்கணும், ஒரு விஷயம் வந்து ஒரு ஜிஓ ரிலீஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அதை திரும்ப வந்து ஓப்பன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். இருந்தாலும் நம்மளுடைய முயற்சியை நம்ம கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து அந்த இடத்துல கே கேட்டுட்ருக்கோம். அதே போல் இப்போ வந்து கோஆர்டினேட்டர்ஸ் எல்லாரையும் வந்து திரும்பவும் ஸ்கூலுக்கே அனுப்பிட்டு லீட் வாலண்டியர் கோஆர்டினேட்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்களை தேர்ந்தெடுக்க போகிறாங்க ஒரு பிளாக்குக்கு. ஸோ இதுக்குமே வந்து முதல்ல ஃபிஃப்டீன் தௌசண்ட் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இப்போ வந்து டுவெல் தௌசண்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து யாரை வந்து செலக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழப்பமும் வந்து நீடிச்சிட்ருக்கு. இப்போ வந்து ப்ரைமரியில் இருக்க தன்னார்வலர்களே வந்து செலக்ட் பண்ணுவாங்களா, இல்லை வந்து அப்பர் ப்ரைமரி இப்போ முடிஞ்சிருச்சு இல்லையா, ஸோ அதிலேருந்து பெஸ்ட்டாக இருக்கவங்கள வந்து செலக்ட் பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டுலாம் வந்து ஒரே குழப்பமாகவே இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து இப்போ இருக்கிற பெண்டிங் ஒர்க் ஃபுல்லாக வந்து ஆல்ரெடி இருக்கிற கோஆர்டினேட்டர்ஸோடைய ஒர்க்கு தான். இது எல்லாத்தையும் முடிச்சுட்டு தான் வந்து அவங்க வந்து ஸ்கூலுக்கு போகணும். ஸோ எல்லாத்தையும் இன்றைக்கி என்ன, இன்றைக்கி டுவெண்ட்டி செவன் ஆயிடுச்சுங்களா, டுவெண்ட்டி செவன் டுவெண்ட்டி எயிட் ஆயிடுச்சு இன்றைக்கி, டுவெண்ட்டி நைன் தேர்ட்டி அதுக்குள்ளே எல்லாத்தையும் வந்து முடிச்சுட்டு இன்னும் ஒரு ரெண்டு நாளில் பெண்டிங் இருக்கிற எல்லா ஒர்க்கும் முடிச்சுட்டு அவங்க வந்து ஸ்கூலுக்கு போய் ஆகணும். ஸோ அவ்வளோ சீக்கிரம் சீக்கிரமாக வந்து எல்லாத்தையும் செய்வாங்க. ஸோ ஒவ்வொரு பிளாக்லேயும் ஒவ்வொரு விதமான அறிவிப்புகள் வந்து உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். ஏன்னா வந்து அவங்க இப்போ இந்த மாதிரி பள்ளிகளுக்கும் வந்து கரியர் கைடன்ஸ் அண்ட் அலுமினி அவங்களையும் வந்து செலக்ட் பண்ணணும். அதே போல் இப்போ லீட் வாலண்டியர் ஒருங்கிணைப்பாளரையும் வந்து செலக்ட் பண்ணணும். ஜூலை ஒன்றாம் தேதியிலேருந்து ஐடிகே டூ பாயிண்ட் டூ உடைய ப்ரைமரி கிளாஸஸ் எல்லாம் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ அப்படியே வந்து அந்த ஒர்க்கு எல்லாமே அப்படியே கம்பைண்டாக ஃபுல்லாக இருக்குது. ஸோ அதுக்கான வேலை எல்லாமே வந்து பார்த்துட்ருக்காங்க. நிறைய ஃபார்ம்ஸ் வந்து உங்களை வந்து ஃபில் பண்ண சொல்லுவாங்க. ஒவ்வொரு மாவட்டத்தில் வந்து அதை ரிட்டனாக வந்து அனுப்ப சொல்லுவாங்க. சில மாவட்டத்தில் வந்து கூகுள் ஷீட்டில் வந்து ஃபில் பண்ண சொல்லுவாங்க. அந்த மாதிரி டேட்டாஸ் வந்து ஃபில் பண்ண சொல்லி கேட்பாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து ஃபில் பண்ணுங்கள். ஸோ இதெல்லாம் எந்த அடிப்படையில் அவங்க எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படையாக நமக்கு தெரியவே தெரியாது. ஸோ மார்க் ஸ்கோர் பண்ணுறது அப்படின்னு சொல்கிறாங்க, என்னன்னே வந்து புரியலை. பட் இருந்தாலும் உங்ககிட்ட ஏதாவது தகவல் கேட்டாங்கன்னா அந்த தகவலை வந்து தவறு இல்லாமல் உண்மையாக வந்து கொடுங்க. ஸோ நமக்கு கிடைக்கணும் இருந்துச்சுன்னா நிச்சயமாக வந்து அது கிடைக்கும். அதே போல் ஒரு விஷயம் நம்மளுக்கு கிடைக்கல அப்படின்னா வந்து ஃபீல் பண்ணாதீங்க. அதை விட பெட்டராக ஒரு விஷயம் வந்து நமக்கு கிடைக்கும். அதனால் வந்து இப்போ நடக்கிறது எல்லாமே வந்து ஒரு சில பேருக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு தான். அடுத்தடுத்த வாய்ப்புகள் வந்து மற்றவங்களுக்கு வந்து வர செய்யும். அதனால் எப்போவுமே வந்து அடுத்து என்ன வாய்ப்பு வரும், அடுத்து என்ன வாய்ப்பு வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிட்டே இருக்காதீங்க. வாய்ப்பை வந்து நீங்கள் உருவாக்கிக்கோங்க அப்படிங்கிறத நான் சொல்ல வரேன். இப்போ வந்து குரூப் டூ இன்னும் ஒரு எழுபத்தி ஒன்பது எழுபத்தெட்டு நாளில் வந்து குரூப் டூ வந்து வரப்போகுது. ஸோ அந்த ப்ரிலிம்ஸ்க்காக வந்து ஹார்ட் ஒர்க் போட்டு படிக்க ஆரம்பிங்க. நம்ம எல்லாருக்கும் அவ்வளோ ஒன்றும் ஏஜ் ஆகிடல. ஸோ நிச்சயமாக வந்து நம்மளால் படிக்க முடியும். ஏன்னா எவ்வளோ பேர் வந்து நாற்பது வயசில் கூட வந்து சாதிச்சிருக்காங்க. அதனால் உங்களால் முடிஞ்ச ஹார்ட் ஒர்க்கை வந்து கொடுத்துட்டே இருங்க. அதே போல் பிஎட் முடித்தவங்களுக்கு, டீச்சர் ட்ரைனிங் முடித்தவங்களுக்கு TET paper one and paper two வந்து வரப்போகுது. அதை கிளியர் பண்ணி வச்சுக்கோங்க. என்ன தான் கவர்மெண்ட் போஸ்டிங் வந்து போடலனாலும் அட்லீஸ்ட் ஒரு தற்காலிக ஆசிரியராவது நம்மளை வந்து போயிட்டு ஒர்க் பண்ணோன்னா அந்த TET paper one paper two அந்த மாதிரி வந்து பாஸ் ஆகிற குவாலிஃபிகேஷன் வச்சுருக்காங்க. சிவி போயிட்டு வரணும் அப்படின்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் ஏதாவது ஒரு வழி நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக படிங்க. ஸோ இப்போ வந்து நம்மளுக்கு கவர்மெண்ட்லேயும் சொல்லியிருக்காங்க, கிட்டத்தட்ட வந்து டீச்சர்ஸ்னால் வந்து ஒரு பத்தொம்போதாயிரத்தி சில்லற போஸ்டிங்களும், அடுத்தது டிஎன்பிஎஸ்சி மூலமாக ஒரு பதினேழாயிரத்தி இரநூறு முந்நூறு அவ்வளோ போஸ்டிங் வந்து இப்போ ஃபில் பண்ண போகிறாங்க. ஸோ இவ்வளோ வேக்கன்சிஸ் எல்லாமே வந்து இருக்குது. அதனால் வந்து டைம் வேஸ்ட் பண்ணாமல் படிக்க ஆரம்பிங்க. இல்லம் தேடி கல்வி இல்லை அப்படின்னு ஆயிடுச்சா அடுத்த வேலையை வந்து பாருங்கள். ஸோ அடுத்த வாய்ப்பு வந்தாலும் அதுலேயும் நம்மளுக்கு வந்து ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். அப்படி கிடைக்கிறப்பையும் வந்து நீங்கள் போய்க்கலாம். ஆனாலும் வந்து படிக்கிறதை மட்டும் வந்து எப்போவுமே நிறுத்தாதீங்க. ஏன்னா நம்ம தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் ஒன்று காசு கொடுத்து போகணும், இல்லையா நல்லா படித்து பாஸ் ஆகி போகணும். இந்த ரெண்டே விஷயந்தான் வந்து நடக்குது. அதனால் நம்மளுக்கு காசு கொடுத்து போகிற அளவுக்கு வசதி வந்து இல்லை. அப்படியே போனாலும் அது வந்து நிரந்தரமாக என்னன்னு நம்மளால் சொல்ல முடியாது. ஆனால் படிச்சுட்டு பாஸ் பண்ணி போனோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அது நிரந்தரமானது. அதனால் உங்கள் மேலே நம்பிக்கை வச்சு தன்னம்பிக்கையோடு படிக்க ஆரம்பிங்க. அடுத்து ஒன்றரை வருஷம் இலக்கு நிர்ணயிச்சிருக்காங்க. அந்த ஒன்றரை வருஷத்துக்குள்ளே எல்லாருமே வந்து கவர்மெண்ட் ஜாபுக்கு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கையோடு படிப்போம். அதுதான் நான் வந்து சொல்ல வரேன். ஸோ நல்லா புரிஞ்சுக்கோங்க, என்னென்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு தினமும் நினச்சி கஷ்டப்பட்டுட்டு இருக்காதீங்க. எவ்வளோ நடந்தாலும் அது எல்லாத்தையும் பார்த்துட்டு அடுத்து என்ன அப்படிங்கிறத மட்டும் யோசிங்க. அப்போவே வந்து நம்ம ஜெயிச்சிருவோம். Thank you.